வருவாய் கோட்டாட்சியாளரை கண்டித்து கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. erode மாவட்டம் பெருந்துறையில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றுபவர் நல்லசாமி. இவரிடம் முக்கிய கட்சியைச் சேர்ந்த ஒருவர் சட்டத்திற்கு புறம்பாக சான்றிதழ் வழங்க கோரியுள்ளார். அவர் அதை மறுக்கவே அவரை பணியிட மாறுதல் வழங்கி வருவாய் கோட்டாட்சியாளர் நர்மதா தேவி உத்தரவிட்டுள்ளார் என்றும், கிராம நிர்வாக அலுவலரின் பணியிட மாற்றத்தை கண்டித்து 200க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தீவிரமாக விசாரிக்காமல், சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபரையும் விசாரிக்காமல் ஒருதலை பட்சமாக முடிவெடுத்து அந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அதனால் அந்த கிராம நிர்வாக அலுவலர் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆட்பட்டுள்ளார். இந்த நிகழ்வானது erode வட்டத்தைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்களிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது.